நிறுவன உரிமையாளரைப் போல ஆள்மாறாட்டம் செய்து ஐந்து கோடி ரூபாய் இணையவழி மோசடி கும்பலை சேர்ந்த மேலும் இரண்டு நபர்கள் கோயம்புத்தூர் மற்றும் ஊட்டியில் வைத்து puducherry இணையவழி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ரவி கிருஷ்ணராவ் என்ற நபரை கோயம்புத்தூரில் வைத்தும் குமரேசன் என்ற நபரை ஊட்டியில் வைத்தும் நேற்றிரவு கைது செய்தனர். இந்த வழக்கில் இவர் வங்கிக் கணக்கில் இவர்கள் வாங்கிக் கொடுத்த வங்கிக் கணக்கில் பரிமாற்றம் நடைபெறும் வகையில் ஐந்து சதவீதம் கமிஷன் கொடுக்கிறோம் என்றும் இணைய வழி மோசடிக்காரர்களுக்கு வங்கிக் கணக்கை வாங்கி கொடுத்ததும் தெரிய வந்தது. இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் மேற்கு வங்காளம், கேரளா, பீகார், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா ஆகிய பகுதிகளை சார்ந்த பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டனர். நீட் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் புதுவை முதுநிலை பல் மருத்துவ படிப்பிற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு ஒதுக்கீடு, நிர்வாக ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் ஒதுக்கீடு, வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான ஒதுக்கீடு மற்றும் சிறப்பு ஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து வகையான ஒதுக்கீடு விவரங்களின் அடிப்படையில் இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் தெரிவிக்க வேண்டும். மேலும் புதுப்பிக்கப்படாத வருமான சான்றிதழ் அளிக்காத மாணவர்களும் முறையான சான்றிதழ்களை இதே தேதி இந்த நேரத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் தங்களுக்கு தேவையான பாடங்களின் முன்னுரிமை பட்டியலையும் ஒன்பதாம் தேதி பிற்பகல் ஒரு மணிக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று சென்டாக் மாணவர் சேர்க்கை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் அனுமதி கிடைக்காததால் புதிய அமைச்சராக ஜான்குமார் பதவியேற்பு தள்ளிப்போகிறது. புதுவையின் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த சரவணகுமார் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ராஜினாமா செய்தார். மேலும் அதே நாளில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த வி பி ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோரும் ராஜினாமா செய்தனர். இவர்களுக்கு பதிலாக அமைச்சராக ஜான்குமார் பதவி ஏற்பார். நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக பாஜகவை சார்ந்த தீப்பாய்ந்தன், செல்வம், காரைக்கால் ஜி என் எஸ் ராஜசேகரன் ஆகியோரின் பெயர்கள் மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் இவர்கள் பதவியேற்பு விழா ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் என்று அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் அதற்கான முகாந்திரம் தென்படவில்லை. இதனால் இதுவரை மத்திய அரசு அனுமதி அளிக்கவில்லை என்றும் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் முறையான அனுமதி கிடைத்துவிடும் என்றும் இவர்களின் பதவியேற்பு வருகின்ற பதினான்காம் தேதி நடைபெறும் என்றும் தகவல் அறிந்து வட்டாரங்கள் தெரிவித்தன.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் B P L T twenty cricket போட்டிகள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ஏனாம் ராயல்ஸ் அணியை ஐம்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெளியூர் மோஹித் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் இரண்டாம் ஆண்டு Pondicherry premier league B P L cricket போட்டிகள் ஆறாம் தேதி தொடங்கி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. Puducherry துத்திப்பட்டு சிஇபி கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கி நடைபெற்று வரும் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் மற்றும் ஏனாம் ராயல்ஸ் அணியும் மோதியது. முதலில் டாஸ் வென்ற வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் நூற்று எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. தொடர்ந்து விளையாடிய ஏனாம் ராயல்ஸ் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி ஆறு ரன்னில் சுருண்டு விழுந்து படுதோல்வி அடைந்தது. அதாவது பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் ஐம்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. புதுச்சேரியில் நான்கு ஆண்டுகளாக கொடுக்கப்படாமல் இருந்த சீருடைப்படி நிலுவைத் தொகையை வழங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலமாக அரசிற்கு இருபது கோடி ரூபாய் செலவாகும். புதுச்சேரி அரசு துறைகளில் சுகாதாரத்துறை, போலீஸ், தீயணைப்புத்துறை, மின்துறை, எம்டிஎஸ் உள்ளிட்ட சீருடை பணியாளர்களும் உள்ளனர். இவர்கள் பணியின் போது கட்டாயம் சீருடை அணிந்து பணியாற்ற வேண்டும். இந்த சீருடையை தைத்து சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சீருடையும் வழங்கப்படுகிறது. முன்பு மாதாந்திர படியாக வழங்கப்பட்ட இந்த படி இப்போது ஒரே தவணையாக ஆண்டிற்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையின்படி புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் சீருடைப்படி அமல்படுத்தப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு சீருடைப்படி வழங்கப்படவில்லை. நான்கு ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த சீருடைப்படியை வழங்க அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் மூலமாக அரசிற்கு இருபது கோடி ரூபாய் செலவாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய கூட்டணி சார்பில் ஒன்பதாம் தேதி முழடைப்பு போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்திய கூட்டணி தலைவர்களை கைது செய்ய வலியுறுத்தி காவல்துறை தலைவரிடம் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் மனு அளித்து வலியுறுத்தினார்கள். புதுச்சேரியில் ஒன்பதாம் தேதி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினரால் மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத இந்த பந்த் போராட்டத்தினால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை சீர்குலைக்கப்படும் என்பதால் இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்து வலியுறுத்தினார்கள்.
இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், சட்டவிரோத இந்த பந்த் போராட்டத்தினால் மக்களின் அன்றாட சகஜ வாழ்க்கை சீர்குலைக்கப்படும். வர்த்தக மற்றும் சிறிய பெரிய நடுத்தர வியாபாரங்களும் காய்கறி, மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களும் விற்பனைகள் தடைப்படும். வெளி மாநிலத்திலிருந்து ரயில் மூலமாக புதுச்சேரிக்கு வருகை தரும் பயணிகள் ஆட்டோ, டெம்போ வேலை நிறுத்தத்தினால் பாதிக்கப்படுவர். பேருந்து ஓட்டம் தடை செய்யப்பட்டால் கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுவர். பந்த் போராட்டம் நடத்துவதற்கு நீதிமன்றத்தின் முன் அனுமதியை அறிவிப்பார்கள் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எதுவும் பெறப்படவில்லை. அரசின் அனுமதி இல்லாத இந்த போராட்டமும் சட்டவிரோத செயல் என உச்சநீதிமன்றம் மற்றும் பல உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்துள்ள நிலையில் இவை எதையும் புதுச்சேரி அரசு கருத்தில் கொண்டதாக தெரியவில்லை. இந்த பந்த் போராட்டம் அறிவித்த அனைத்து கட்சி தலைவர்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த பந்த் போராட்டத்தை முன்னிறுத்தி கட்சி தொண்டர்கள் என்ற பெயரில் பல சமூக குற்றவாளிகள் பொது சொத்துக்களுக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பார்கள். அதிலும் அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பராமரிப்பு காரணமாக புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் மறுமார்க்கமாக விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு செல்லும் பயணிகள் ரயில் ஆறு நாட்கள் முழுவதும் ரத்தாகிறது. விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு புறப்படும் விழுப்புரம் புதுச்சேரி பயணிகள் ரயில் இந்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதேபோன்று மறுமார்க்கமாக புதுச்சேரியிலிருந்து விழுப்புரத்திற்கு காலை எட்டு ஐந்துக்கு புறப்படும் பயணிகள் ரயில் இதே நாட்களில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து காலை ஆறு முப்பத்தைந்துக்கு புதுச்சேரி நோக்கி செல்லும் பயணிகள் ரயில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வழியில் தேவையான இடத்தில் பத்து நிமிடங்கள் கடத்தப்படும். தென்னக ரயில்வேயின் திருச்சி மண்டல மக்கள் தொடர்பு அதிகாரி வினோத் இதை தெரிவித்துள்ளார். ஏழாவது ஊதியக்குழுவை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஊழியர்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கடற்கரை சாலையில் உள்ள சுற்றுலா வளர்ச்சிக் கழக அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கூட்டுக்குழு பொறுப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐஎன்டியூசி மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன், மாநில துணைத் தலைவர் சொக்கலிங்கம், நடைபாதை வியாபாரிகள் சங்கத்தின் பொறுப்பாளர் ஜான், சிஐடியு மாநில தலைவர் பிரபுஜா பிரபுராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கருப்பு பேட்ச் அணிந்து ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும், வாரிசுதாரர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் வறுமையில் வாழும் குடும்பங்களுக்கு அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் வசந்தராஜா தியேட்டர் பகுதியின் அருகே வசிக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகளாக தனது சொந்த செலவில் தலா இருபத்தி ஐந்து கிலோ சிப்பம் அரிசி என இருபத்து மூன்று குடும்பங்களுக்கும் இருபது மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகங்கள், கையேடு, எழுது பொருட்கள் மற்றும் இதர பொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து சில வருடங்களுக்கு முன்பு விபத்தில் காயமடைந்த வாலிபரை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி ஆறுதல் கூறி மேற்கொண்டு சிகிச்சை செய்வதாக உறுதியளித்தார். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது மூலகுளத்தை சார்ந்த திருலோக சுந்தர் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் திரளானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தீயணைப்பு துறைக்கு முதல் முறையாக தேர்வு செய்யப்பட்ட பதினேழு பெண்கள் உள்ளிட்ட ஐம்பத்து ஒன்பது பேருக்கு பணியாணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். puducherry தீயணைப்பு துறையில் காலியாக உள்ள ஐம்பத்தெட்டு தீயணைப்பாளர்கள் மற்றும் பனிரெண்டு டிரைவர் பதவிகளுக்கு நேரடி தேர்வு மற்றும் உடற்தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. இதில் தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி ஒன்பது ஆண், முப்பத்தி ரெண்டு பெண், பதினேழு தீயணைப்பாளர்கள் மற்றும் பத்து டிரைவர்களுக்கு பணி ஆணைகளை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். தொடர்ந்து இத்துறையில் கடந்த பத்து, பதினைந்து மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பதவி உயர்வின்றி பணிபுரிந்து வந்த தீயணைப்பாளர்களுக்கு முறையே முன்னணி தீயணைப்பாளர் சிறப்பு நிலை இருபத்தி இரண்டு பேர், நிலைய அதிகாரி சிறப்பு நிலை எழுபத்தி நான்கு பேர் மற்றும் நிலைய அதிகாரி சிறப்பு நிலை முப்பத்தி ஒன்பது பேருக்கு சிறப்பு நிலை சீருடை அந்தஸ்திற்கான ஆணைகளை வழங்கினார். சட்டசபையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார், அரசு செயலர் முத்தம்மா, சார்பு செயலர் கோட்டம் மற்றும் உட்கோட்ட தீயணைப்பு அதிகாரிகள் உடனிருந்தனர். puducherry தீயணைப்பு துறையில் முதல் முறையாக பெண்களுக்கு இடஒதுக்கீடு அளித்து பதினேழு பேர் தீயணைப்பாளர்களாக பணியமர்த்தப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. லாஸ்பேட் ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியில் கோரிமேடு பிளேமேக்கர்ஸ் சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் முதல் இரண்டு இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றது. puducherry மாநிலம் லாஸ்பேட் ஃபுட்பால் கிளப் நடத்திய முதலாம் ஆண்டு கால்பந்து போட்டியின் தொடக்க விழா லாஸ்பேட் உள்விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் புதுவை மற்றும் காரைக்காலை சார்ந்த இருபத்தெட்டு அணிகள் பங்கேற்றனர். சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்களாக நடைபெற்ற போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. இதில் puducherry கோரிமேடு பிளேமேக்கர்ஸ் சீனியர் முதலிடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் ரூபாய் பதினைந்தாயிரம் ரொக்க பரிசையும், கோரிமேடு பிளேமேக்கர்ஸ் ஜூனியர்ஸ் இரண்டாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் பத்தாயிரம் ரொக்க பரிசையும், தவளக்குப்பம் ரைசிங் ஸ்டார் அணி மூன்றாம் இடத்தை கைப்பற்றி கோப்பை மற்றும் ஐந்தாயிரம் ரொக்க பணத்தையும் வென்றனர்.
இதேபோல சிறந்த கால்பந்தாட்ட வீரருக்கு, சிறந்த கோல் கீப்பருக்கும் அதிக கோல் அடித்த வீரருக்கும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக ரைசிங் ஸ்டார் அறக்கட்டளை நிறுவனர் தண்டபாணி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பை, ரொக்க பரிசு ஆகியவற்றை வழங்கி பாராட்டி வாழ்த்தி பேசினார். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை லாஸ்பேட் ஃபுட்பால் கிளப் சீனியர்கள் மற்றும் ஜூனியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். puducherry தொழிலாளர் நீதிமன்றம் தினசரி செயல்பட வேண்டும் என்று ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு puducherry அனைத்து தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தொழிற்சங்க ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் கூறுகையில், puducherry மாநிலத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் வேலை போனஸ், தனியார் தொழிற்சாலை சட்டவிரோத ஆலை மூடல்கள், தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் கோரிக்கை, இஎஸ்ஐ, puducherry அரசு சார்பு நிறுவனங்கள், ஏஎஃப்டி, சுதேசி பாரதி மில், பிஆர்டிசி தொடர்பான பல்வேறு கோரிய வழக்குகள் தொழிலாளர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. தொழிலாளர்களுக்காக தனியாக தொடங்கப்பட்ட puducherry தொழிலாளர் நீதிமன்றத்தில் உரிய காலத்தில் வழக்குகள் முடிவடைவதில்லை. தொழிலாளர் நீதிமன்ற நீதிபதிக்கு கூடுதல் பொறுப்புகள் உள்ளதால் நீதிபதி வாரத்தில் மூன்று நாட்கள் நீதிமன்றம் வராததால் வழக்குகள் நடைபெறுவதில்லை. இதனால் வழக்குகள் நீண்ட நாட்களாக இழுத்தடிக்கப்படுகின்றன. இதனால் தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக வேலையின்றி, வருமானமின்றி வறுமையில் வாடி வருகிறார்கள். தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்குகள் தினசரி நடைபெற வேண்டும், உரிய காலத்தில் வழக்குகளை முடித்து உத்தரவுகள் பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஒன்பதாம் தேதி நடைபெறும் அகில இந்திய பொதுவேலை நிறுத்தத்தின் கோரிக்கைகள் வெற்றி பெற தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். போக்குவரத்து காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் காலை மாலை நேரங்களில் விபத்து ஏற்படுத்தும் கனரக வாகனங்களை சாலையில் செல்வதற்கு அனுமதிக்கூடாது என்பதற்காக இந்த மனு. கடந்த சில ஆண்டுகளாகவே puducherry யில் போக்குவரத்து நெரிசல் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதேபோன்று தினம் தினம் puducherry யில் வாகன விபத்துக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எத்தனையோ பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விபத்துக்குள்ளாகிறார்கள். இதற்கு முக்கிய காரணமே பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுதும் பொதுமக்கள் வேலைகளுக்கு செல்லும் பொழுதும் கனரக வாகனங்கள் செல்வதனால் மட்டுமே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஏற்பட்டு விபத்துக்கள் நடக்கின்றன. எனவே தங்களுடைய அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் ஏஐஎஸ்எஃப் முக்கியமான கோரிக்கை, காலை எட்டு முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கனரக வாகனங்கள் நகர பகுதிகளில் செல்லக்கூடாது என்ற உத்தரவை திருத்தம் செய்து Puducherry முழுவதும் காலை ஏழு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் மாற்றி அமைத்தால் puducherry மாநிலம் முழுவதும் விபத்துக்களை தடுக்க முடியும். இதனால் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைகளுக்கு செல்லும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். மற்றும் விபத்து நடக்கும் பகுதிகள் மற்றும் கூட்ட நெரிசல் அதிகமான பகுதிகளில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளை மேற்கண்ட நேரத்தில் பணியில் ஈடுபடுத்தி விபத்து மற்றும் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும். இவ்வாறாக கேட்டுக்கொள்கிறோம். எனவே மேற்கொண்ட கோரிக்கைகளை பரிசீலனை செய்து உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தின் ஏஐஎஸ்எஃப் பிரதான கோரிக்கை. மேலும் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரத்திற்கு விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் பேருந்துகளும், கடலூரிலிருந்து புதுச்சேரிக்கும், புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு வரும் பேருந்துகளும் அதிகமாகவும் அஜாக்கிரதையாகவும் சாலைகளில் தாறுமாறாக ஓட்டி விபத்துக்களை ஏற்படுத்துகிறது. எனவே மேற்கண்ட சாலைகளில் ஓடும் வாகனங்களை கண்காணித்து விபத்துக்களை தடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறோம்.